ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆரோக்கியமான சத்தான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது இது சப்பாத்தி ஒயிட் ரைஸ்க்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இதில் ஏராளமான மருத்துவ குணங்கள் அடங்கி இருக்குது. செய்யும்போது நான் சொல்கிறேன். Welcome back to Nalini Sundar's Kitchen. கோவக்காய் மசாலா தான் இன்றைக்கி பார்க்குறோம். அதுக்கு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் கோவக்காய் வாங்கி, அதாவது கால் கிலோ கோவக்காய் வாங்கி நல்லா அலசி எடுத்து வச்சுருக்குது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது செஞ்சால் சூப்பராக இருக்கும். அதனுடைய ஒரிஜினல் அதனுடைய மருத்துவ குணங்கள் நம்மளுக்கு வந்து சேரும். டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். உங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த ரவுண்டாவோ நீல வாக்குலையோ கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போது ஒரு கடாய் வச்சுட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடான உடனே கடுகு சீரகம் போட்டு தாளிப்பு போட்டுக்கலாம். பொரிஞ்ச உடனே பூண்டு ஒரு பத்து பல் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். மிஸ் பண்ணாமல் பூண்டு சேர்த்துங்க. பூண்டு ஓரளவுக்கு வதங்கின உடனே சின்ன வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயம் எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் இதையும் நம்ம இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே கொஞ்சம் வதங்கிட்டு அது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் அளவுக்கு வந்தால் போதும். இப்போது தக்காளி பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க, மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு. நான் ஒன்றே ஒன்று சேர்த்திக்கிறேன். கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரே தக்காளி பெரிய தக்காளியாக எடுத்து பழுத்த தக்காளியாக நறுக்கி எடுத்துருக்குது. இப்போ மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அதுக்கப்புறம் இந்த குட்டி ஸ்பூனில் காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து காரம் இருக்காது, நான் நிறத்துக்காக சேர்த்திருக்கிறேன். இந்த மல்லித்தூள் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நான் இதே தான் யூஸ் பண்ணுறேன். வீட்டில் அரைச்ச மல்லித்தூள். மிளகு, சீரகம், கருவேப்பிலை எல்லாமே போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடிச்ச மல்லித்தூள் தான் நான் சேர்த்திக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் போல் தண்ணி விட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் காய் சேர்த்தணும். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னும் நல்லா கொதித்து வரட்டும். லிட்டு போட்டு விட்டு ஒரு மூணு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து அந்த வெங்காயம், பூண்டு, தக்காளி இதெல்லாமே வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சக்கூடிய கோவக்காயை இதில் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி கோவக்காய் வந்து சாப்பிடும்போது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன் ரொம்ப சத்தானதுன்னு. இந்த சுகர் இருக்கிறவங்க வந்து இந்த கோவக்காய் வந்து ரெகுலராக வந்து துவையல் அல்லது சாம்பாரில் பொரியலாக இந்த மாதிரி மசாலா இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் எடுத்துக்கும் போது கண்டிப்பாக கண்ட்ரோலில் வைக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய சத்துக்கள் இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம், அவ்வளோ நன்மைகள் இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் மிஸ் பண்ணாமல் சாப்பிட்ணும், குழந்தைகளுக்கு பழக்கணும். தண்ணி சேர்த்தி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தியாச்சு. இப்போது ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு நம்ம லிட்டு போட்டு விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே ஒரு ஸ்பெஷல் மசாலா ஒரு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நிலக்கடலை போட்டு வறுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு வறுபட்ட உடனே அதில் ஒரு குட்டி ஸ்பூனில், அதாவது ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு, கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்து அதையும் வறுத்துக்கலாம். இந்த சோம்பு பொரியிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டோடனே ஒரு கொஞ்சம் போல் தேங்காய் ஒரு நாலு பீஸ் எடுத்து பொடியாக நறுக்கி சேர்த்து வைக்கிறேன். தேங்காய் துருவலாக இருந்தால் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க நீங்கள், போதும். அதையும் லைட்டாக சூடேற வரைக்கும் இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்திக்கலாம். இந்த மசாலா தாங்க அதுக்கு ஹைலைட்டு இந்த கோவக்காய்க்கு. இது வந்து ஹோர்ஸாக அடிச்சுட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி தான் அரைக்கணும். தண்ணியெல்லாம் ஊற்றாமல் பல்ஸில் போட்டு இந்த மாதிரி அடிச்சுக்கலாம். தேங்காய் துருவுனா எப்படி இருக்கோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். தேங்காய் துருவல் போட்டிங்கன்னா லைட்டாக வறுத்து தனியாக வறுத்து போட்டுக்கலாம். இப்போது பத்து நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. நல்லா கொதித்து வந்தாச்சு. சாஃப்டாக குக் ஆகிருக்கும். நல்லா கம கம வாசனையோட சூப்பராக இருக்குது. இந்த கோவக்காய் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நல்லா குக் ஆகிருச்சு. இந்த மாதிரி இருந்தால் தான் அந்த சப்பாத்திக்கு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே அந்த காயோடு சேர்த்து சாப்பிட்ணும். அப்போ தான் அந்த சத்துக்கள் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ வந்து நம்ம அந்த தேங்காய் மசாலாவை இப்போ சேர்த்துக்கலாம். இதோட தேங்காயை அரைச்சி ஊற்றுறதை விட இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த தேங்காய் மசாலா சேர்த்திட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். இந்த தண்ணி இந்த அளவு இருந்தால் போதும். தேங்காய் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் திக்காகும். அந்த மாதிரி திக்கான மசாலாவாக இருந்தால் தான் அந்த நல்லாயிருக்கும். இப்போ லிட்டு போட்டு விட்டு ஒரு மூணு நிமிஷம் விட்டுடலாம். மூணு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். நல்லா திக்காகி வந்துருச்சு தேங்காய் போட்டதுனால. பாருங்கள், தண்ணியாக இருந்தது எல்லாமே திக்காயிடுச்சு. அதே சமயத்தில் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த நிலக்கடலை போட்டிருக்கனால நல்லா ஒரு ஒரு ஹைலைட்டே அதுதான், இந்த மசாலா தான் சூப்பராக இருக்குது. நம்ம வந்து இப்போ ஆஃப் பண்ணி சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான கோவக்காய் மசாலா ரெடி ஆயாச்சு. இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு. அதே சமயம் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Nalini Sundar's Kitchen-க்கு தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then bye from Nalini. Thank you.